தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய ஈமான் அதிகப்படுத்துவதற்காக வேண்டி பல வகையான நற்குணங்களை நமக்கு இந்த அகிலத்திற்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஈமானை வலுப்படுத்துவதற்காக வேண்டி அந்த ஈமானை, நம்பிக்கையை, அல்லாஹுவின் மீதுண்டான ரசூலின் மீதுண்டான நம்பிக்கைகளை வலுப்படுத்தி அதிகப்படுத்துவதற்குண்டான நற்குணங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போன்று அதே ஈமானை சேதப்படுத்தக்கூடிய சில செயல்பாடுகளையும் சொல்லிக் கொடுத்து அதிலிருந்தும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஈமானை சேதப்படுத்தக்கூடிய இரண்டு துர்க்குணங்களை இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, இதிலே ரொம்ப கவனத்தோடு நீங்கள் கையாளுங்கள் என்ற அற்புத உபதேசத்தை நமக்கு தருகிறார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதுல 12567வது செய்தியாக ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஈமான, ஈமான் என்பது கிடையாது ஒருவனுக்கு, லிமன் ஒருவனுக்கு, லா அமானத்தலஹு, எவனிடத்திலே அமானத் இல்லையோ, நம்பகத்தன்மை இல்லையோ அவனுக்கு ஈமான் என்பது கிடையாது என்று சொன்னார்கள். இது முதல் துர்க்குணம். ஈமான் என்பது கிடையாது என்பதனுடைய பொருள் ஈமான் இல்லாமல் போய்விடுமா என்றால் அல்ல. ஈமானிலே அவனுக்கு பரிபூரணம் கிடையாது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பரிபூரணமான முஃமினாக அவன் இருக்க முடியாது என்று சொன்னார்கள். அமானத் என்பது நம்பகத்தன்மை. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையில அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, இந்த அமானத்து குறித்து பல்வேறு ஆயத்துக்களை அல்லாஹ் திருமறையிலே அறிமுகப்படுத்துகின்றான். அதிலே மிக முக்கியமான ஒன்று, யாருக்கெல்லாம் உங்களுடைய பொறுப்பிலே இருக்கின்றார்களோ, யாருக்கெல்லாம் நீங்கள் நம்பகத்தன்மையோடு நீங்கள் இருக்கின்றீர்களோ, எந்தெந்த பொருட்களாக இருக்கட்டும், இதர பல விஷயங்களாக இருக்கட்டும், பாதுகாத்து கொள்ளுங்கள் என்ற பொறுப்பை உங்களிடத்திலே கொடுக்கின்ற பொழுது அதிலே மிகுந்த கவனத்தோடு நீங்கள் அதை கையாண்டு எப்படி பொருள் தரப்பட்டதோ அப்படியே அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள் என்பதை சொல்லித்தர்றாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரத் செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய படுக்கையிலே தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை படுக்க வைத்துவிட்டு சென்றார்கள். என்னுடைய பெட்டில் நீங்க படுங்க, இன்ஷா அல்லாஹ் மதீனால சந்திப்போன்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை சுற்றி குஃபார்கள் முஷ்ரிக்கீன்கள் வாளேந்தி அவர்களுடைய தலையை கொய்வதற்காக வேண்டி அவர்கள் காத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வெளியில ஃபுல்லாக எதிரியாக நிற்கிறான்னு வைங்க, இப்போ பள்ளியாசல்னு வைங்க, வாளோட கன்னோட வெளியில நிற்கிறான், ஒரு 100-150 பேர் நிற்கிறான். எப்போ இவன் வெளியில வரட்டும் அவனை போட்டுடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நிற்கிறான்னு வைங்க, நம்ம போவோமா? அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களை என் பெட்டில் நீங்கள் படுங்க, நான் பிறப்புறேன், மதீனால சந்திப்போம் அப்படின்னு. இது குறித்து அலி ரலியல்லாஹுட்ட மதீனாவுக்கெல்லாம் வந்த பின்னாடி கேட்டாங்களாம், எந்த நம்பிக்கையில நீங்க படுத்தீங்க? ஏன்னா வெளியில கொல்றதுக்கு ஆள் இருக்கு, நீங்க நம்பிக்கையில நீங்க படுத்துட்டீங்க, அவங்க இடத்துல படுத்துட்டீங்க, ரசூலுல்லாஹ் தான் அப்படின்ட்டு உங்களை கொண்டிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அலி ரலியல்லாஹுட்ட கேட்டாங்களாம். இப்போ அலி ரலியல்லாஹு சொன்னாங்களாம், அல்லாஹுவின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு வந்து உண்மையானது. என்னை படுக்கச் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ் மதீனால சந்திப்போன்னு சொல்லிட்டாங்க. எப்ப ரசூலுல்லாஹ் என்னை மதீனால சந்திப்போன்னு சொல்லிட்டாங்களோ அப்பவே என் உயிருக்கு ஆபத்து இல்லைங்கிறத அங்கேயே நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து இல்மினுடைய நுழைவாசல் யாரு? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த அளவுக்கு வந்து வார்த்தையின் மூலியமாக பல விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். நமக்கு செய்தி என்ன தெரியுமா? அலி ரலியல்லாஹுவை ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்க சொன்னாங்க அப்படின்னா, என்னிடத்துல இந்த மக்கத்து குறைஷிகள் காஃபிர்கள் நிறைய பொருட்களை கொடுத்துருக்காங்க. அந்தந்த பொருட்கள் இன்னென்ன இடத்துல நான் வச்சிருக்கேன், டோட்டலா எல்லார்ட்டையும் அந்த பொருளை எல்லாம் நீங்க கொடுத்துட்டு நீங்க மதீனா வாங்க அப்படின்னாங்க. யார? அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களை. அதுக்காக வேண்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு அங்க படுக்க சொல்லி இருக்கக்கூடிய அமானத்து பொருட்களை எல்லாம் நீங்கள் ஒப்படைத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேங்க் இருக்குங்க, எத்தனையோ வங்கிகள் இருக்கு. இந்த வங்கிகள்ல மதம் இருக்கா? கிடையாது. எல்லா வங்கிகள்லையும் எல்லா பேங்க்லையும் எல்லா மதத்துடையவர்களும் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ சீக்கியர்களோ முஸ்லீம்களோ எல்லாருமே என்ன செஞ்சிருப்பாங்க, அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, பணம் போடுவாங்க, எடுப்பாங்க.
அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள்தான் சிறந்த பேங்காக அங்கே இருந்தாங்க. சிறந்த வங்கி யாரு? அல்லாஹுவின் ரசூல். அப்ப அல்லாஹுவின் ரசூல் இடத்துல குறைஷிகள், குஃபார்கள், முஷ்ரிக்குகள், முஸ்லீம்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் என்று எல்லா மதத்துடையவர்களும் தங்களுடைய பணங்களையும் பொருட்களையும் சேகரித்து வைப்பார்கள். அப்ப சேகரித்து வைக்கக்கூடிய பேங்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தார்கள் என்பதை வரலாற்று நிகழ்வுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் அமீன் என்று பெயர் வாங்கியவர்கள், நம்பிக்கைக்குரியவர். அமீன் என்பது நம்பிக்கைக்குரியவர். அந்த அமீனிலிருந்து வந்த வார்த்தை தான் அமானத், நம்பகத்தன்மை என்பது. அந்த நம்பகத்தன்மை எல்லாரிடத்திலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் நம்ம கொஞ்சம் மாற்றம் செய்து விட்டால் கண்டிப்பாக நம்முடைய ஈமானுக்கு அது சேதாரத்தை ஏற்படுத்திவிடும் என்ற முதல் துர்க்குணத்தை சொல்லி, இது உங்களிடத்திலே இருக்க வேண்டாம், நம்பகத்தன்மையோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அதை மாற்றம் செய்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது உபதேசம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா தீன, ஒருவனுக்கு லிமன், ஒருவனுக்கு தீன் இல்ல, லா அஹித லஹு, எந்த ஒருவன் வாக்குறுதிக்கு மாறு செய்கின்றானோ அவனுக்கு தீன் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது துர்க்குணத்தை சொன்னார்கள். கொடுத்த வாக்குறுதியை மிகச் சரியாக நிறைவேற்றி ஆக வேண்டும். ஏதாவது ஒன்றை சொல்லி நம்மிடமிருந்து அந்த வாக்குறுதியை அவர்கள் பெற வேண்டும் என்று பேசினால் இன்ஷா அல்லாஹ் ஆலோசனை செய்து சொல்கிறேன் என்பது சிறந்த வார்த்தை. பட்டென்று சொல்லிடக்கூடாது. நான் செய்கிறேன், தர்றேன், நாளை கொடுத்துட்றேன், கொண்டுடுறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆலோசனை பண்ணி இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது சிறந்தது. இப்போ ஆலோசனையில் கொடுப்பதாகவும் முடிவெடுக்கலாம், அப்போ கொடுக்காமலும் நம்ம என்ன செய்யலாம், முடிவெடுக்கலாம். இப்போ ரெண்டுமே அதற்குள்ளே இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பற்றி குர்ஆன்ல பேசுகிறான். வதுக்குரு ஃபில் மக்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள நினைவு கூறுங்க, அவங்க வரலாற்று நிகழ்வுகளை நீங்கள் எடுத்துரைங்க என்று சொல்லிட்டு, இன்னஹு கான சாதிகல் வாதி சாதிகல் வாதி, அவர் எப்படிப்பட்டவர் என்றால் தனக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை அதை உண்மைப்படுத்தி நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார் என்ற விஷயத்தை அந்த மக்களுக்கு நீங்கள் எடுத்துரையுங்கள் என்பதாக திருமறை வேதத்தில் அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சூராவை ஆரம்பிக்கின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு அவ்ஃபூ பில் உகூத், உங்களுடைய வாக்குறுதிகளை மிகச் சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், அதில்தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக திருமறை வேதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள்.
உம்மத்து சமூகத்திற்கு கொடுத்தார்கள், சஹாபாக்களுக்கு கொடுத்தார்கள். அத்துணை வாக்குறுதிகளையும் அவர்கள் ஹயாத்தோடு இருந்த காலத்திலேயும் நிறைவேற்றினார்கள். அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஹலீஃபாக்கள் அவர்களும் அந்த வாக்குறுதியை எடுத்து என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக ஈமானை வலுப்படுத்தக்கூடிய எத்தனையோ உபதேசங்கள் நமக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தாலும் அதே ஈமானை சேதப்படுத்தக்கூடிய பல துர்க்குணங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள், பல செயல்பாடுகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமானது அமானத், நம்பிக்கைக்கு மோசடி செய்வது, அதே போன்று வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அதிலேயும் மோசடி செய்வது. இந்த இரண்டு விஷயத்திலையும் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த இரண்டுமே யாருடைய அடையாளம் என்பதையும் சொன்னார்கள். இந்த இரண்டும் இரு முகத்துடையவர்களுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். இரு முகத்துடையவர்கள் என்றால் முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்களுடைய அடையாளம்.